ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நெத்திலி மீன் பொடியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து உடையாமல் நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணிவிட்டு வாழை கட் பண்ணிட்டா உடையாமல் நெத்திலி மீன் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்போல்லாம் தலையை கிள்ளிட்டு நம்ம வாழை கிள்ளி போடுவோம். மீன் எடுக்கும்போதே நம்ம தலையை கிள்ளும் பொழுதே அது உடஞ்சி தூளாக போயிடும் மீன். அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மீன் சுத்தம் பண்ணுவீங்களா? நீங்கள் எப்படி சுத்தம் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா மீனையும் தண்ணியில் கொட்டி ஃபஸ்ட்டு ஒரு அலசு அலசிட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அருவாமனையில் அரியும் பொழுது கூட நம்ம நைஃப்பில் கட் பண்ணோம்னா கூட அது உடஞ்சிடுது. உடையாமல் மீன் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், எவ்வளோ அழகாக அருமையாக முழுசாக வருது. டக்கு டக்குன்னு நமக்கு சீக்கிரமாகவும் டைமும் சேவ் ஆகும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா. அதுக்காக தான் இந்த டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிக்கிறேன்னு. இப்போ இதுலேயே கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து அலசி எடுத்துக்கணும். நல்லா 2 டைமு கல் உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா மீன் சுத்தம் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு நல்லது. அப்போ தான் வந்து குழம்பு இந்த நீச்சி ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, அது வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். நீங்கள் மீனை வந்து நல்லா அலசிக்கோங்க. 2-3 தண்ணி போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. மீன் வந்து நல்லா இந்த மாதிரி இது பண்ணிடுங்க. அந்த இது மேலே சுண்ணாம்பு மாதிரி இருக்கும், அந்த லேயர் போகிற அளவுக்கு நம்ம அலசணும். அதுக்கு தான் கல் உப்பு போட்டு மண் பாத்திரத்தில் போட்டு உரசி எடுப்பாங்க. அதுக்கு பதில் தான் இந்த டிப்ஸு நம்ம சொல்லிடுறோம். உடையவே உடையாது. நெத்திலி வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் நார்மல் வாட்டரில் இதை அலசிக்கோங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணியும் கல் உப்பும் போட்டு அலசிட்டோம். 2 டைம் நார்மல் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க மீனை. அப்போ மீன் நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம கட் பண்ணுறது தான் மீன் நசுங்காமல் கட் பண்ணுறதுக்கு தான் டிப்ஸு சொன்னேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு நல்லாவே இருக்கும். பாருங்கள், மீன் எவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணியிருக்குன்னு. ஒரு மீன் கூட உடையாமல் பளிச்சுன்னு. இது பொடி மீன் தான் இத்தனைக்கும், ரொம்பவே பொடி மீனுங்க. நெத்திலி மீன் எப்படி உடையாமல் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். என்னோடய டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங் my video.